வணக்கம். ரோட்டரி vellakovil பெஸ்ட் ஐ கேர் ஆப்டிகல்ஸ் மற்றும் தி ஐ ஃபவுண்டேஷன் திருப்பூர் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் 18.2.2024 ஞாயிற்றுக்கிழமையன்று vellakovil அரசு உயர்நிலைப்பள்ளி துரை ராமசாமி நகரில் சிறப்பாக நடைபெற்றது.
Good afternoon. Rotary Vellakovil and Best Eye Care Opticals and Eye Foundation conduct பண்ணியிருக்க கேம்புக்கு இன்னைக்கு அதுக்கு வந்து 87 பேஷண்ட்ஸ் தான் வந்திருக்குங்க. அதில் வந்து 10 பேஷண்ட்டுக்கு நம்ம கேட்ராக்ட் அட்ரஸ் பண்ணுறதுக்கு அதில் ஒரு 40 வந்து டிஃபெக்ட் இருக்குது. விஷன் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா அது இந்த கேட்ராக்டுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணது நம்ம ஃப்ரீயாக பண்ணிக்குவாங்க எல்லாருக்குமே. நமக்கு இப்போ டிஃபெக்டிவ் விஷன் வந்து ஒரு 10 பேருக்கு டிஃபெக்டிவ் விஷன் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கண்ணாடி வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த கேம்ப் கார்டு வந்து எடுத்துகிட்டு வந்தவங்களுக்கு அந்த டிஃபெக்டிவ் விஷன்களுக்கெல்லாம் இது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி Doctor ஃபீஸ் கம்மி பண்ணுவாங்க. என்ட்ரி ஃபீயும் ஃப்ரீ தான். இவங்களுக்கு என்ட்ரி ஃபீ ஃப்ரீ தான். ஆப்ரேஷன் ஃபீ எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஆப்ரேஷனுக்கு வேண்ட ஸ்கேன் எல்லாம் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா rotary Vellakovil best optical eye care plus Tiruppur eye foundation இதுலேருந்து இன்றைக்கி நம்ம ஐ கேம்ப் நடத்தினோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 87 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 பேர்த்துக்கு கிட்டத்தட்ட டிஃபெக்ட் இருந்தாங்க. அதில் 10 பேர்த்துக்கு கான்ட்ராக்ட் நம்ம ஆப்ரேஷன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக பண்ணி தந்திருக்காங்க. இன்றைக்கி கலந்துக்கிட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் இன்றைக்கி இதுக்கு இந்த கேம்ப் நடந்த உதவியாக இருந்த best eye optical eye care plus Rotary foundation plus அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஐ ஃபவுண்டேஷன் திருப்பூர் அவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற இந்த மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு 87 பயனாளிகள் கலந்து கொண்டார்கள். அதில் 37 நபர்கள் மேல் சிகிச்சைக்காக இலவசமாக ரோட்டரி மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இதுபோல மீண்டும் இன்னும் சில நிகழ்வுகள் நடந்து கொண்டு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு vellakovil ரோட்டரியின் சார்பாக உங்களை எல்லாம் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வணக்கம்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.